போன வீடியோவில் ஃப்ரண்ட் பகுதியெலாம் எப்படி மார்க் பண்ணி கரெக்டாக தைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதோட தொடர்ச்சி வீடியோவை இப்போ பார்க்கலாம். இப்போ பைப்பிங்கை மடித்து தேவையான அளவு மடித்து தைச்சிட்டு ஷோல்டரில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம இப்போ பைப்பிங் வச்சு தைக்க போகிறோம். எப்போ பைப்பிங் வச்சு தைக்கும் போதும் ரொம்ப பொறுமையாக வச்சு தைச்சி பாருங்கள். நம்ம வளைவு பகுதியெலாம் ரொம்ப வேகமாகவும் தைக்கக்கூடாது. வளைவு பகுதி எவ்வளோ சுருக்கம் வச்சு நம்ம தைக்க முடியுமோ அந்த அளவு சுருக்கம் வச்சு தைச்சோன்னா நம்ம வளைவு பகுதியெலாம் தூக்காமல் படிமானமாக சரியாக இருக்கும். அது என்ன லெவலில் இருக்கோ அதே லெவலில் வளைவாக வச்சு தைச்சி பாருங்கள். இந்த ஷோல்டர் தையல் வர இடத்துல பேக் சைடு வர மாதிரி திருப்பி விட்டு தையல் போடுங்க. ஃப்ரண்ட் சைடு இருந்துச்சுன்னா தையல் இறங்குன மாதிரியும் ஷோல்டர் லூஸாக இருக்க மாதிரியும் இருக்கும். எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணிவிட்டு பிசுறுலாம் இருந்தாலும் அதையும் கட் பண்ணிவிட்டு நம்ம ஆச்சி போட்டுக்கலாம். எப்போ தையல் போடும் போதும் ப்ளவுஸோட மேல் பகுதியில் தையல் வர மாதிரி போட்டிங்கன்னா நமக்கு சுருக்கம் வராமல் பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். லெஃப்ட்டு ரைட்டு சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தையல் போடலாம். வளைவு பகுதியில் பொறுமையாக வச்சு தையல் போடுங்க. நமக்கு பார்க்கும் போதே தெரியும் எந்த இடமும் சுருக்கம் இல்லாமல் சரியாக இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டாவது தையல் போடும்போது நம்ம பேக் சைடு எவ்வளோ துணி அகலமாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 1/4 இன்ச்சோட கம்மியாக இருக்க லெவலுக்கு வச்சு கூட நம்ம தையல் போடலாம். ஒரே மாதிரி தையல் போடுங்க, அப்போ சரியாக இருக்கும், சுருக்கம் இல்லாமையும் இருக்கும். இப்போ பாருங்கள், எந்த இடம் சுருக்கமும் இல்லை, தூக்கின மாதிரியும் இல்லை, சரியாக இருக்குது. பேக் சைடு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கும். அதனால தான் எப்பயுமே நம்ம ஒரு லெவலோட தையல் போட்டோன்னா அது சரியாக இருக்கும். பேக் சைடு என்ன லெவல் இருக்குன்னு நம்ம போட்டோன்னா அது ஈவனாகவும் இருக்காது, பார்க்க நல்லாவும் இருக்காது. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பிடிச்சிட்டு இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் நம்ம மார்க் பண்ணி ஜாயின் பண்ண போகிறோம். பட்டி பகுதியும் கப் டாட் பகுதியை மட்டும் லெவலாக வச்சு மார்க் பண்ணுங்கள். அது என்ன லெவல் இருக்கோ அதே லெவலில் மார்க் பண்ணுங்கள். ப்ளவுஸில் என்ன லெவல் இருக்கோ அதே லெவலில் மார்க் பண்ணுங்கள். கொஞ்சம் கூட நகரவும் கூடாது, கம்மியாகவும் ஆகக்கூடாது.
ஃப்ரண்ட்டும் பேக்கும் மார்க் பண்ணதை ஜாயின் பண்ண போகிறோம். நாச்சி மட்டும் சரியாக வச்சு ஜாயின் பண்ணுங்கள். நம்ம ஜாயின் பண்ணும்போது கப் டாட் பகுதியை பார்க்க தேவையில்ல, நாச்சி மட்டும் லெவலாக வச்சு மார்க் பண்ணால் சரியாக இருக்கும். ஜாயின்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கையில் பைப்பிங் வச்சு தைக்கலாம். அதுக்கு முன்னே எப்போதும் தைச்சிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது. எக்ஸ்ட்ரா பீஸை லெவலாக கட் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடு மார்க் பண்ணதை மாதிரியே நம்ம ரைட் சைடும் மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா பீஸையும் கட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம கையில் பைப்பிங் வச்சு தைக்க போகிறோம். நம்ம இந்த லெவல்லாம் பார்க்காம அப்படியே ஜாயின் பண்ணி தைச்சோன்னா நம்ம சைடு ஜாயிண்ட்டும் சரியாக இருக்காது, ஆம்கோல் பகுதியும் ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம எப்போவுமே ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது சென்டர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இது பைப்பிங்கன்றதுனால நம்ம எண்டிங்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணோன்னா சரியாக இருக்கும். எந்த பைப்பிங் நம்ம ஜாயின் பண்ணும் போதும் லெவல் மாறாமல் இருக்க நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எந்த பைப்பிங் ஜாயின் பண்ணும் போதும் ப்ளவுஸ் கிளாத்து லெவலாக வச்சுட்டு நம்ம பைப்பிங்கை ரொம்ப சுருக்கமாக வர மாதிரி வச்சு ஜாயின் பண்ணுங்கள். எப்பயுமே இழுத்த மாதிரி இல்லை டைட்டாகவும் ஜாயின் பண்ணாதீங்க. அப்படி நம்ம இழுத்த மாதிரி ஜாயின் பண்ணோன்னா வளைவு பகுதியெலாம் படிமானமாக இருக்காது, லெவலாகவும் இருக்காது. கீழ்ப்பகுதியெலாம் ஜாயிண்ட் ஆகாத மாதிரி பொறுமையாக தைச்சி பாருங்கள். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா நாச்சி போட்டுக்கலாம். நான் ரொம்ப சுருக்கமாக வச்சு தைச்சிருக்கிறதுனால நான் நாச்சி போடலை. உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கங்க. இதையும் மேல் பகுதியில் தான் நான் தையல் போட்டிருப்பேன் பாருங்கள். நம்ம எப்போ எந்த பைப்பிங் வச்சாலும் மேல் பகுதியில் தையல் போட்டோன்னா சரியாக இருக்கும். ஷோல்டரோட அளவு 2 இன்ச்சு அளவு வச்சு கட் பண்ணியிருக்கேன். அதே லெவலில் தான் தைச்சிருக்கேன். இல்லை நம்ம இன்னும் கூட நமக்கு மெலிசாக வேணும்னாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இல்லை 2 இன்ச்சு போதும்னாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி தைச்சிக்கலாம்.
இப்போ ரெண்டாவது தையல் போடும் போதும் நமக்கு என்ன லெவல் தேவையோ அதே லெவலில் தையல் போடுங்க. பேக் சைடு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மேல் தையல் போடும் போது லெவலாக போடுங்க. பாருங்கள், 2 இன்ச்சு அளவு தான் விட்டுருக்கேன். இல்லை நம்ம அதுக்கு கம்மியாக கோல் பகுதியை தான் சரி செய்யணும். ஷோல்டரை எப்போதும் 3 இன்ச்சு அளவே வச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங்கும் சரியாக இருக்கும், லூஸும் ஆகாமல் இருக்கும். நம்ம லெஃப்ட் சைடு எந்த மெத்தடில் தைச்சோமோ அதே மெத்தடில் நம்ம ரைட் சைடும் தைச்சிருக்கோம். இப்போ கொக்கிக்கு வி பட்டி தைக்க போகிறோம். தைக்கலாம் வாங்க. நமக்கு எங்கே வாங்கியும் செட் ஆகலை, சரியாக இல்லை அப்படின்றவங்க அளவு ப்ளவுஸை மட்டும் வச்சு இந்த மெத்தடில் தைச்சி பாருங்கள், ரொம்ப சரியாக இருக்கும். என்ன அளவு ப்ளவுஸ் கொடுத்தாலும் அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸில் இதே மெத்தட்லேயும் தைச்சி கொடுங்க. இப்போ லெவலாக வச்சு ஃப்ரண்ட்டும் பேக்கும் நம்ம இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். எப்போதும் ஆம்கோல் பகுதியும் ஃப்ரண்ட்டு பகுதியும் தான் மார்க் பண்ணுவோம். ஆனால் இப்போ ஆம்கோல் பகுதியை மார்க் பண்ண தேவையில்ல. நம்ம அளந்த ப்ளவுஸோடு இது அகலமாக தான் இருக்கும். அதனால் நம்ம ஃப்ரண்ட் பகுதியை மட்டும் அளந்தால் போதும். அது என்ன லெவலில் இருக்கோ அதே லெவலில் வச்சு மார்க் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. எப்பவும் போல் 3 தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணிவிடுங்க. லெஃப்ட் சைடும் ஆம்கோல் பகுதியை பார்க்க தேவையில்ல, ஃப்ரண்ட் பகுதி மட்டும் மார்க் பண்ணால் போதும். இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள், சரியாக இருக்கும். எப்போவுமே கப் டாட் பகுதியும் பட்டி பகுதியும் மட்டும் லெவலாக மார்க் பண்ணுங்கள். தேவையான அளவு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணிவிடுங்க. முண்டாபாடி ஃபுல்லாக தைச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன்.